இன்றைய காலகட்டத்தில் மந்திரிகளுக்கெல்லாம் பதவி காலம் எவ்வளோ நாளுங்க இருக்குது? ம் எத்தனை நாள் இருக்குது? நம்ம கேப்டன் ஐயா அப்போவே இதை கணிச்சு சொல்லியிருக்கார். எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னு கேளுங்களேன்.
முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு. நான் ஒன்றும் அப்படி கிடையாது, முடங்கி போயிட மாட்டேன். ஏனென்றால் தருமபுரியில பாட்டே இருக்கு, அந்த பாட்டுல முடங்கி கிடந்தால் சிலந்தியும் கூட உன்னை கேள்வி கேட்கும்னு சொல்லுது. அது மாதிரிதான் நான் முடங்கடுங்கிற அவசியம் இல்லை. இறங்கி இப்படி சுத்தி நடந்து இப்படி சுத்தி வந்து மேடை ஏறி வந்துட்டேன். ஆகையினால எனக்கு என் தொண்டர்களே போதும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. காவல்துறையை சேர்ந்தவங்க கையை கட்டிக்கிட்டு சும்மா நிற்கிறாங்க. இங்க வந்து மீட்டிங் பண்றது ரொம்ப கஷ்டம். பக்கத்துல மந்திரியோட ஊர், மந்திரி ஊர் இருந்தா எங்களுக்கு என்னையா, இன்னொரு நாலு மாசத்துல எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்களே மக்கள், அப்புறம் என்ன பண்ணுவீங்க?